Hello viewers, நான் தான் உங்கள் சஞ்சு. ஆந்திர மாநிலத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் இப்போ நான் உங்ககிட்ட விளக்க போகிறேங்க. இந்த கதையை முழுசாக கேளுங்க, அப்போ தான் நடந்தது என்னன்றது உங்களுக்கு புரியுங்க. ஆந்திர மாநிலத்தில் ஒரு கூலி தொழிலாளியாக வேலை செஞ்சுட்டு இருக்கவர் தாங்க வீரையா. இவர் கட்டட தொழிலாளிங்க. இவருக்கு ஒரு மனைவி இருக்கிறாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அவருக்கு கல்யாணம் ஆகி ஒரு வயதில் அழகான ஒரு ஆண் குழந்தை இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் ஒரு ராஜா அப்படின்ற பேர் வச்சிருக்கக்கூடிய ஒரு நாயையும் வளர்த்துட்டு வராங்க. கிட்டத்தட்ட அந்த நாயும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னொரு ஒரு குழந்தை தாங்க. நாயும் குழந்தை மாதிரி தான் பாவிச்சு இவங்க வளர்த்துட்டு வராங்க. குடும்பம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக தாங்க போயிட்டுருக்கு. வருமானம் கம்மி தான், ஆனால் சந்தோஷம் குடும்பத்தில் துளி கூட கம்மி கிடையாதுங்க. இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்பா, அம்மா, ஒரு குழந்தை மற்றும் ஒரு நாய். மதிய வேலை பக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டடத்தில் தான் அவர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ வீரையா பார்த்தீங்கன்னா மதியானத்துக்கு லஞ்சுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அவங்க மனைவியும் பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் செஞ்சு முடிச்சுட்டாங்க. தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் வறுத்துட்டு ஆம்லேட் போடலான்னு சொல்லிட்டு முட்டையை தேடுறாங்க. வீட்டில் முட்டை இல்லை. சரி பக்கத்தில் தானே கடை அப்படின்னு சொல்லி வெளியில் போகலான்னு பார்க்குறாங்க. குழந்தை வேறு வீட்டில் உள்ளே படுத்துட்டு இருக்கு, பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை. 5 நிமிஷம் தானே, சத்த நேரத்தில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வெளில கிளம்பி போகிறாங்க. வெளில போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நாய் வேற குலைக்குது. ஏன்னா மதிய வேலையாக இருக்கிறதுனால நாய்க்கும் ரொம்ப பசியாக இருக்குது போல இருக்குது. ஸோ நாயும் குலைக்க ஆரம்பிக்குது. இவங்க அந்த நாய்க்கிட்ட இரு ஒரு 5 நிமிஷம் நான் போயிட்டு முட்டை வாங்கிட்டு வந்துட்டு பிறகு உனக்கு நான் சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்லி கடைக்கு போகிறாங்கங்க. இவங்க முட்டை வாங்க போகிற நேரத்திலேயே வீரையா திரும்பி வந்துடுறாரு. நாயை காணோம். இந்த அம்மாவும் முட்டை வாங்கிட்டு ரிட்டர்ன் வந்துடுறாங்க. நாய் எங்கடா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பதறி அடிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நாய் உள்ளேருந்து வெளியில வருதுங்க. உள்ளேருந்து வெளியில வர நாயோட வாயில பார்த்தீங்கன்னா ஒரே ரத்தமா இருக்கு. இதை பார்த்த வீரையாவுக்கு ஒரு செகண்ட் அப்படியே இதய துடிப்பே நின்றுடுச்சுங்க. அவங்களோட மனைவியும் அலறி அடிச்சுட்டு அழுதுட்டே வீட்டுக்குள்ள ஓடி போறாங்க. இவருக்கு சரியான கோவம் வந்துருச்சு. இந்த குழந்தை என்னாச்சோ ஏதாச்சோ, பசினா இந்த குழந்தையவா நீ கடிச்சு சாப்பிடுவ, உன்னை நான் என் குழந்தை மாதிரி வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேனேன்னு சொல்லிட்டு அங்க இங்கன்னு பார்த்து பக்கத்துல இருக்க ஒரு கட்டையை எடுத்து அந்த நாய் மேலே ஒரே அடி அடிக்கிறாரு. அடிச்ச ஒரு நொடியில அந்த நாய் தலை சுத்தி கீழே விழுந்து இறந்து போகுதுங்க. அதுக்குள்ள அவங்க மனைவி உள்ள இருந்து ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு கத்துறாங்க. என்னன்னு பார்த்தா அந்த குழந்தை பக்கத்துல ஒரு பாம்பு இருந்திருக்குங்க. அந்த நாய் அந்த குழந்தை அழறதை பார்த்துட்டு உள்ள ஓடி போயிருக்குங்க. அந்த பாம்பு அந்த குழந்தைய கொத்த போயிருக்குங்க. அந்த குழந்தைய அந்த பாம்பு கிட்ட இருந்து காப்பாத்த அந்த நாய் அந்த பாம்பு இருக்கு. இது தெரியாத நம்ம வீரையா அந்த நாயை அடிச்சு சாவடிச்சிட்டாருங்க. கடைசியில் அந்த நாயை அந்த குழந்தைய காப்பாத்திடுச்சு. ஆனால் அந்த நாயை யாராலையுமே காப்பாற்ற முடியலங்க. இந்த வீடியோலேருந்து நான் உங்ககிட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அந்த நாய்க்கு எந்த அளவுக்கு ஒரு பாசம் இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஆனால் அதை வளர்த்த அந்த முதலாளிங்களுக்கு அந்த நாயோட விசுவாசம் கடைசி வரையும் புரியாமையே போயிடுச்சுங்க. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது என் மனசுக்கு உண்மையிலேயே ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. உங்களுக்கு தெரியப்படுத்தும்னு நினச்சேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஒரு வீடியோ பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல சொல்ல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு மித்திரன் சஞ்சு. வணக்கம்.